ஒரு சின்ன படகு ஒன்று நிற்கிது. இந்த படகுல தான் வந்து அந்த என்ன சொல்கிற ஒரு அந்த ஆய்வுகள் செய்கிறவங்க இந்த தண்ணிக்குள்ளே இறக்கி அந்த படகு இதில் கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. ஆனால் இவங்களோட டியூட்டிக்கார பொடிகள் சொல்லுவாங்க, கரை ஒதுங்கிய மர்ம படகுன்னு சொல்லுவானுங்க. யாரும் நம்பிடாதீங்க. இங்கே பாருங்க, இந்த படகு இருக்குதுல, அந்த படகை தூக்கிட்டு போயிடணும் பாருங்க. அந்த படகு போய் தூக்கிட்டு போயிடணும். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த காணொளி போட்டுறான். இதில் பாலம் செய்கிற காணொளி பாலம் வீடியோ நடந்தது. ஆனால் நேற்றைக்கு வந்து அந்த நான் இதுலேருந்து காட்டுறேன் பாருங்கள், அந்த இரும்புகள்லாம் வந்து உள்ளுக்கு வந்து புதைச்சி கொண்டிருந்த வேலை நான் நேற்றைய தினம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலத்தை பாருங்கள், இங்கே வரைக்கும் வந்துட்டுது. பொருத்து பாலம் பார்த்தீங்களா? இந்திய இராணுவத்தின் பொருத்த பாலம் வந்து இங்கே வரைக்கும் வந்துட்டு ஒரே அடியாக இனி நாளைக்கு இந்த கம்பியெல்லாம் வெட்டி முடியவா இப்படியே ஒரே அடியாக ஒரு இழுவை இங்கே கொண்டு பாலம் இருக்குமா. இப்போ பின்னால் பொருத்தி கொண்டு இருக்கிறாங்க, முன்னால் இழுத்து இழுத்து வச்சு கொண்டிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாலம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டுது. அப்படியும் வேலைக்கு முடிஞ்சிருப்போம். மழை, நல்ல மழை இங்கே. அதான் இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு ரோட்டத்தை பாருங்கள் பாருங்க. இந்த பாலம் பாருங்க, இங்கே வரைக்கும் இந்த பாலம் வந்துருக்கு பார்த்தீங்களா? அவ இப்போ வந்து பொருத்தி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் நாளைக்குள்ளே இந்த வேலை முடிஞ்சிடும். பகுதிக்கான பால வேலை தான் நடைபெற்று கொண்டிருந்தது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலம் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வரலை, அதோடையே நின்றது, அதில் நடைபெற்று கொண்டிருக்கிற வேலையோடையே நின்றது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலம் தான் வந்து இந்திய அரசாங்கத்தால் வந்து போட்டு தரப்படுற பாலம். இது வந்து இன்றைக்கு இது வரைக்குமே வந்து நிற்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதை பாருங்கள், இந்த சில்லு மாதிரி இருக்குது தானே, இந்த சில்லால் சுற்றி சுற்றி தான் வந்து இங்கே இருந்து அங்கே வரைக்கும் கொண்டு போகிறாங்க. இப்போ வந்து 5 மணி ஆகிட்டு வேலையிலெல்லாம் முடிவடைஞ்சிருக்கு. நீ நாளைக்கு தான் இதை பற்றிய முழுமையான தகவல்கள் இருக்குது. பாருங்கள், இங்கே பாருங்க, பாலம் முழுமையாக வந்து கட்டி முடிக்கப்பட்டுட்டு சரிதானே. இப்போ பாலம் வந்து முழுமையாக பொருத்தப்பட்டிருக்கு. இந்த பாலத்தை வந்து நாளைக்கு அந்த துண்டுக்கு கொண்டு போகிறது தான் நாளைய வேலை, சரிதானே. இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கீழுக்கு மழை தானே. இங்கே பாருங்கள், தண்ணியை வரத்தை பாருங்க. அப்போ இந்த பால வேலைகள் இன்றைக்கு இப்போ இது வரைக்கும் முடிவடைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த பொறுத்துற கம்பி கூடுகள் எல்லாம் பாருங்கள், இந்த இதில் இருக்குது பாருங்கள். இன்றைக்கு வேலை வந்து பால வேலையில் முடிவடைஞ்சிருக்கு. நாங்கள் வேறு கொஞ்சம் லேட் ஆகிட்டு யாழ்ப்பாணம் மழை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாலம் வந்து போட்டுட்டாங்கன்னு சொல்கிறத விட கொழுவிட்டாங்கன்னு தான் சொல்லணும். பாருங்கள், எல்லாம் பொருத்தப்பட்டு எல்லாம் சரியாக ரெடியான நிலையில் நிற்கிது. சரிதானே? இங்கே பார்த்தீங்களா, இப்படியே ரெடியான நிலையில் நிற்கிது. நாளைக்கு இங்கே இருந்து பாலத்தை அங்கே கொண்டு போய் விடுறது தான் வேலை. அங்கால இருக்கிற இன்னைக்கு இங்கால முன்னுக்கு இருக்கிற இன்னைக்கு பாருங்க, அங்கே இருக்குது. அப்போ இப்போ வந்து இதில் ஒரு இந்திய இராணுவத்திலே நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் இப்போ இலங்கை இராணுவத்தினர் தான் இதில் பாதுகாக்க பண்ணிப்பினோம். இந்திய இராணுவத்தினர் இந்த வேலை செஞ்சதில் எல்லாரும் போயிட்டுனா இந்த பாலம் வந்து இரண்டு பகுதியாக இருக்கும். ஒரு பகுதியால் போகிறது, ஒரு பகுதியால் வாரது, இரண்டு. முதல் இருந்த பாலம் வந்து ஒரே பாலமாக இருந்தது. இப்போ வந்து இந்த பாலம் பார்க்குறீங்களா, இந்த பகுதி வந்து ஒன்று போகிறது, அந்த பக்கத்தால் வாரது. அப்போ ரெண்டு பாலம், சரிதானே? ரெண்டு பகுதியாக தான் பிரிக்கப்பட்ட பாலம் தான் இருக்குது பாருங்கள். இதில் இங்கே எப்படி இருக்குது?
இந்த பாருங்க, இப்படியான பால வேலையில் நடைபெற்று முடிஞ்சுது. இதெல்லாம் வந்து நல்லா மரமெல்லாம் வச்சு இந்த சில்லு மேலே தான் பாருங்க. இந்த சில்லு இதை சுத்த உருளும், அப்படியே உருட்டி கொண்டு போய் விடுறதான் இந்த பாலத்தின் வேலை பாருங்க. பார்த்தீங்களா? இதான் வந்து இந்த நட்டுகள், இந்த பூட்டுற நட்டுகளை பாருங்கள். இதே வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னா பாருங்கள், இப்போ இப்படி இருக்கும்னு. இதுதான் வந்து அந்த படகு அந்த தண்ணிக்குள்ளே விட்டு பார்க்குறது. இந்த இங்கிலீஷில் எழுதியிருக்கிறாங்க பாருங்கள், இன்டோமிட்டேபிளோ அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? நேற்றைக்கு இந்த பாலம் பொருத்தவே இல்லை. நேற்றைக்கெல்லாம் அப்படி அடிக்கடிக்கு இருந்தது. இன்றைக்கு இந்த பாலங்களெல்லாம் ஃபுல்லாக வந்து பொருத்தி இந்த வேலை வந்து முடிவடைஞ்சிருக்கு. நாளைக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வேலை நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த இதெல்லாம் சரியாக வெட்டுற வேலையிலெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு பாருங்கள். இந்த கேஸால் அந்த இரும்பை வெட்டி முடிஞ்சது பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால வேலையில் அங்கே நடைபெற்று முடிவடையும்.